வணக்கம் நண்பர்களே, நமக்கு பிடித்தவர்கள் இறப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன் என்று உங்களுக்கு தெரியுமா? வாங்கள் இதை பற்றி பதிவில் விரிவாக பார்க்கலாம். நமக்கு மிகவும் பிடித்த மிகவும் நெருக்கமானவர்கள் இறப்பது போல் கனவு கண்டால் அவர்களுக்கு இருக்கும் அனைத்து துன்பங்களும் நீங்கி மிகவும் மகிழ்ச்சியாக வாழப்போகிறார்கள் என்று அர்த்தமாகும். அல்லது அவர்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை குணமாகி அவர்கள் மிகவும் ஆரோக்கியமாக நீண்ட காலம் வரை வாழ்வார்கள் என்று அர்த்தமாகும். நம் கனவில் நாமே இறப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன்? கனவு காண்பவர்கள் கனவில் அவர்களே இறப்பது போல் கனவு கண்டு அவர்களது இறப்பிற்கு யாரும் வராமலும் யாரும் அழாமலும் அடக்கம் செய்யாதது போல் கனவு வந்தால் கனவு காண்பவர்கள் வீட்டில் அறைகள் அல்லது தூண்கள் உடைய போவதை உணர்த்தும். அதேபோல் அவர்கள் ஆயுள் காலம் அதிகம் என்பதையும் குறிக்கும். தங்களுடைய கனவில் தங்கள் இறந்திருப்பது போல் நடித்தால் அது தங்களுடைய வாழ்வில் ஏதோ ஒரு புதிய மாற்றத்தை தொடக்க இருப்பதையும் தங்கள் வாழ்வில் புதிய மாற்றங்களை சந்திக்கப் போகிறார்கள் என்று இந்த கனவு உணர்த்துகிறது. கனவில் பிறர் இறந்திருப்பது போல் நடித்தால் அதற்கு என்ன அர்த்தம் என்றால் மற்றவர்களிடமிருந்து ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் என்று அர்த்தமாகும். உயிருடன் இருக்கும் உறவினர்கள் இறப்பது போல் கனவு கண்டால் என்ன அர்த்தம்? தங்கள் குடும்பத்தில் இருக்கும் உறவினர்கள் யாராவது இறப்பது போல் கனவு வந்தால் அந்த கனவு அவர்கள் மரணத்தை ஏற்படுத்தும் என்று அர்த்தம் இல்லை. இருப்பினும் தங்கள் உறவினர்கள் தங்கள் வாழ்வில் மாற்றத்தை சந்திக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தமாகும். மேலும் அவர்கள் சில மாற்றங்களுக்கு உள்ளாகுகிறார்கள் என்பதையும் இனி தங்கள் நினைத்தது போல் அவர்கள் இருக்க மாட்டார்கள் என்பதை உணர்த்தும். நண்பர்கள் மரணமடைவது போல் கனவு வந்தால் என்ன அர்த்தம்? தங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் யாராவது இறப்பது போல் கனவு கண்டால் அவர்களை அதிகளவு விரும்புகிறீர்கள் என்று அவர்கள் மீதும் அதிகம் பாசம் வைத்திருப்பீர்கள் என்பதையும் உணர்த்தும். தங்கள் நட்பின் பிரிவால் இது மாதிரியான கனவு வரலாம். எனவே அவர்களை சந்தித்து பேசினால் இது போன்ற கனவுகள் திரும்ப வராது. தாயின் மரணம்.
தங்கள் தாய் இறப்பது போல் கனவு கண்டால் அது தாயுடன் இருக்கும் உறவில் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது என்றும் அல்லது அவர்கள் மீதும் வைத்திருக்கும் கண்ணோட்டம் மாறப்போகிறது என்பதையும் குறிக்கும். எனவே இந்த கனவு தங்களின் உறவில் விரிசல் அல்லது பிரிவினை ஏற்படுத்தலாம். கணவன் அல்லது மனைவி இறப்பது போல் கனவு வந்தால் என்ன அர்த்தம்? நாம் மிகவும் நேசிப்பவர்கள் மரணம் அடைவது போல் கனவு கண்டால் தங்கள் துணையிடம் அவர்கள் எதிர்பார்க்கும் குணங்களில் ஏதோ ஒரு குறை உள்ளது என்பதை உணர்த்தும் கனவாகும். நன்றி.